அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ், இஸ்ரேல் லெபனானுடைய தலைநகர் பெய்ரூட் மீது இரண்டு ஸ்ட்ரைக், மிகப்பெரிய தாக்குதல். பிரான்ஸ் ஓடி வந்து ஆதரவு கரம் நீட்டியிருக்காங்க. இஸ்ரேல் என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புகளை சம்பாதித்திருக்காங்க. அதை தாண்டி என்ன சொல்கிறாங்க, பதற்றமான சூழ்நிலைக்கான காரணம் என்ன, லெபனான் அரசாங்கம் வந்து உலக நாடுகள் கோரிக்கை வச்சுருக்காங்க, அமெரிக்கா ஓடி வந்து தலையிட்டிருக்காங்க. பெரிய விஷயம் அங்கே நிகழ்ந்திருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் பதிவுகள், உக்ரைனில் நடந்த சம்பவங்கள், மற்ற விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் Ravikumar ஆர்கே சேனலில் நான் வீடியோ எடுக்கும்போது கரெக்டாக அங்கே மியான்மரில் பூகம்பம் ஏற்பட்டது. அதனால் எனக்கு நான் ஏதோ சிறிய விளைவு அப்படின்னு தான் நினச்சேன் நான். ஆனால் அதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்குங்க. இதுவரை முந்நூறு பேர் பக்கம் இருந்ததாக சொல்கிறாங்க. நிறைய பிரத்யேக வீடியோ பதிவுகளாக இருக்குது. நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வீடியோக்குள்ளே இருக்குது. ஸோ வீடியோக்குள்ளே பொறுத்தவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நம்ம மியான்மர்னுடைய பூகம்பத்தை பற்றி பார்த்தலாம். ஏன்னா ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவுகோலில் பதிவாக இருக்குது. நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, சென்டர் பிளேஸ் கரெக்டாக மியான்மர்னுடைய சென்டர் பிளேஸில் இருக்குது. ஜுண்டா இராணுவம் உலக நாடுகளுக்கு கோரிக்கை வைத்திருக்காங்க, எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு இருக்காங்க. அட் ப்ரெசன்ட் முந்நூற்றி எழுபது பக்கம் இறந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் நான் உங்களுக்கு வீடியோ பதிவு நான் தொடர்ந்து போடுறேன். நிறைய வீடியோ பதிவுகள் இருக்குது. அந்த வீடியோ பதிவு நீங்கள் பாருங்கள். நிறைய கட்டிடங்கள் அப்படியே தரமட்டமாயிடுச்சு, ஃபுல்லாக அடியோடு அப்படியே இறங்கிடுச்சு. எத்தனை பேர் கட்டடத்துக்கு அடியில் மாட்டியிருக்காங்கன்னு தெரியல. நிறைய வீடுகள் அடுத்தடுத்து ஃபுல்லாக மாட்டினதுனால இன்னும் ஃபியராக இருக்கும், அதிகமாக இருக்கணுமா சொன்னாங்க. சீனாவில் அந்த எண்டு பகுதி வரைக்கும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. மேலே பங்களாதேஷ் வரைக்குமே இது வந்திருக்கு. அப்புறம் தாய்லாந்தில் கொஞ்சம் மாட்டியிருக்கு. பேங்காக் இந்த பக்கம் வரைக்குமே ஒன்று தான் சொல்கிறாங்க. இது வரைபடத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் பாருங்கள். அட் பர்சன்ட் வரைக்கும் முந்நூற்றி அறுபது பேர் இருந்ததாக சொல்கிறாங்க. பட் நிறைய பேர் வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. இந்தியா வந்து உதவி செய்ய தயாராக இருக்குன்றாங்க. ஆனால் சர்வதேச விமான நிலையமே ஃபுல்லாக பாதிக்கப்பட்டுருச்சு. ரோடெல்லாம் விமான நிலையமே இப்போ இப்போது நிலைமைக்கு டேக்கா டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ஒரு நாள் ஆகுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான பாதிப்புகள் அங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். தொடர்ந்து நீங்கள் அந்த பதிவுகளை பாருங்கள், பக்கத்தில் ப்ளே ஆகிட்டு இருக்கும். சரி, இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம் அப்படின்னா லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். சரி, அதற்கு முன்பு இன்னொரு ஒரு விஷயம் நல்லா வசமாக நம்மளுக்கு ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, அந்த மினரல் டீல் இருக்குல்ல, அதாவது ரஷ்யா உக்ரைன் நியூஸை சொல்கிறேன் நான். அந்த மினரல் டீல் என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. அந்த லிஸ்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒட்டுமொத்தமாக அவங்க நூற்றி இருபது பில்லியன் பக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, அந்த நூற்றி இருபது பில்லியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆல்மோஸ்ட் ஒரு மூணு வருஷம் பக்கம் ஆகிடுச்சு. அதனால் எங்களுக்கு நாலு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டு நீங்கள் கொடுத்துருங்க. நாலு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட். இதை பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு குபீர் வந்துச்சு.
நாலு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டு எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு மொதல் ஒன்று. இரண்டாவது என்னென்னா, அங்கே கே அங்கே ஃபுல் அதாவது உக்ரைனுக்குள்ளார ரோடு, ஃபேக்டரிஸு, போர்ட்டு, பைப்லைன்ஸ் மீதி எதுவாக இருந்தாலுமே அதுக்கான ஓனர்ஷிப்பு எல்லாமே அமெரிக்கா வந்து இருக்கணுன்றதை எதிர்பார்க்குறாங்க. மூன்றாவது என்னென்னா, இப்போ கம்பெனியோட ஜாயின்ட் ஸ்டேட்மெண்ட் வருமானம் எல்லாமே நீங்கள் எங்களுக்கு கப்பம் கட்டுறது, அதாவது நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட்டாக கட்டுறீங்கல்ல, அது எல்லாமே உங்கள் பணத்தில் கட்டக்கூடாது, ஃபாரின் கரன்சியில் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான்காவது விஷயம் என்னென்னா, மூன்றாவது நாடுகள் யாராவது ப்ராஜெக்ட் தேடி உள்ளே வந்தாங்க அப்படின்னாங்கன்னா அதை எங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டோ ரைட்ஸை கொடுக்கணும். இப்போ தேர்ட் பார்ட்டி வந்தாங்கன்னா நாங்கள் அலோவ் பண்ணலான்னு சப்போஸ் நீங்கள் அலோவ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை வீட்டோ அதிகாரத்தை கொண்டு தடுக்கிற அளவுக்கு எங்களுக்கு பவர் கொடுக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் வந்து உக்ரைனுக்குள்ளே கொண்டு வரோம் அப்படின்னா அந்த ப்ராஜெக்டை நீங்கள் டிலே பண்ணிங்கன்னா அந்த டிலே பண்ணுறதுக்கான இன்ட்ரெஸ்ட் காஸ்ட்டையும் நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்னு இன்றைக்கி காலையில் ஒரு நியூஸை பொடேர்னு உக்ரைன் தரப்பில் போட்டுட்டாங்க. உக்ரைன் என்னட்டாங்க, இது வந்து பகல் கொள்ளை, இது வந்து ஒரு ராபரி அப்படின்னு இருக்காங்க. ஐயா, ராபரியோ கோபரியோ, நீங்கள் வந்து அதாவது ஃப்ரீயாக அமௌண்ட்டு கொடுக்குறாங்கன்றதுக்காக நீங்கள் பாட்டு கணக்கு வழக்கு இல்லாமல் எல்லாம் முடிச்சிடலாம் ரஷ்யாவன்றப்போ உக்காந்திங்க. இன்றைக்கி கொடுத்த அமௌண்ட்டுக்கு வட்டியோடு கொடுங்கன்றாங்க. நீங்கள் தானே சொன்னீங்க மூணு வருஷத்துக்கு இன்றைக்கி ட்ரம்ப் இருந்து ஒரு உத்தரவு கொடுக்குறாரு, நாளைக்கு வேறு ஒரு அதிபர் வந்துட்டால் நான் என்ன பண்ணுறது, அதிபருக்கு அதிபர் மாறும்போது கொள்கைகள் மாறுது இல்லையா, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அதே தான் இப்போ இதே கேள்வி அங்கே ஐரோப்பாவுக்கு பொருந்தாதா? இப்போ பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் போயிட்டு மரியன் லீபன் அவர்கள் தலைவராக வந்துட்டாங்க. அப்போ நாங்கள் கொடுத்த பணத்துக்கெல்லாம் எனக்கு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் வட்டி கொடுங்கன்னு கேட்குறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? இல்லை ஜெர்மனியில் கேட்குறது எத்தனை நாள்? ஏன்னா தலைவர்கள் நிரந்தரம் இல்லையே, தலைவர்களும் கொள்கைகளும் மாறிக்கொண்டே தானே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு க கொள்கையில் இருக்காங்க இல்லையா? ஃபார் ரைட் விங்க விங்கோட ஒரு கொள்கை வேறு, ஃபார் லெஃப்ட் விங்கோட கொள்கை வேறு, ஃபார் சென்டர் கொள்கை வேறு வேறு. அதனால் அதே போலந்துக்கும் அதே கதி தான். எந்த நாடாக இருந்தாலும் திடீர் நாளைக்கு இன்னைக்கு அமெரிக்கா கேட்குற கேள்வி நாளைக்கு ஐரோப்பா வந்து கேட்க மாட்டாங்கன்றது எந்த நம்பிக்கையில் ஜெலன்ஸ்கி தொடர்ந்து ஐரோப்பாவின் இரட்சகராக திகழ்ந்து ஐரோப்பாவை நான் காப்பாற்றுறேன், தொடர்ந்து பணத்தை கொடு கொடுன்னு கேட்டுகிட்டே இருக்கிறாரு. இது வந்து எப்பயாவது உணர்ந்து அமைதி பேச்சுவார்த்தை நேராக யாருமே தேவையில்லை, அமெரிக்கா கூட தேவையில்லை, நேராக போய் ரஷ்யா கிட்ட உட்காந்து அமைதி பேச்சுவார்த்தை ரெடின்னா அவங்களும் ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் நான் அவர் பக்கமே திரும்ப மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சம்பவம் பெருசாக தான் இருக்குது. நம்ம அதை விட இன்னும் சுவாரஸ்ய தகவல் உள்ள இருக்குது. பட் ஆனால் லெபனான் நடந்த தாக்குதலை பார்த்துட்டு நம்ம போயிடலாம். லெபனான் நடந்த தாக்குதலுக்கு முன்பு நான் முந்தைய ஆர்கே சேனலில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். லெபனானுடைய ஒரு பகுதியிலிருந்து, அதனால் நபாட்டியா அப்படின்ற ஒரு பகுதியிலிருந்து இரண்டு ராக்கெட் லாஞ்சர்ஸ் மூலிமா வந்திருக்குங்க. ராக்கெட் லாஞ்சர்ஸ் மூலிமா வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க.
அதுக்கு பதிலடி இவங்களும் இரண்டு மூன்று பகுதியில் சதன் லெபனான் பகுதியில் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. நம்ம ஆர்கே சேனலில் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, பெய்ரூட்டில் திடீர்னு ஒரு மூன்று கட்டிடங்கள் நாங்கள் வந்து அடுத்தடுத்து தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபது நிமிஷம் கூட டைம் கொடுக்கல அவங்களுக்கு, உடனடியாக வெளியேறுன்றாங்க. அங்கே லெபனானுடைய இராணுவம் அரசாங்கம் வந்து ரொம்ப துரித அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் சீக்கிரம் சீக்கிரமாக வெளியேற்றுறாங்க. வெளியேற்ற முடிஞ்சு அடுத்த கொஞ்ச நேரத்தில் ஒரு பெரிய தாக்குதல். அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட பாருங்கள், மண்ணோட மண்ணை தரமட்டம் ஆயிடுச்சு. எத்தனை பத்து மாடி கட்டிடம், இருபது மாடி கட்டிடம் இருந்த இடமே தெரியாமல் கம்ப்ளீட்டாக தரமட்டம் ஆயிடுச்சு. சரி, இந்த தாக்குதலுக்கு என்ன சொல்கிறாங்க, அதாவது இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே ஹெஸ்போல்லானுடைய யூஏஇ ட்ரோன் ராக்கெட் தயாரிக்கிற இடமாக இருந்தது. அதாவது லெபனான் அரசாங்கத்துக்கு தெரிந்த தெரியாமலோ எங்களுக்கு தெரியாது, ஆனால் அந்த பகுதியில் ட்ரோன் ஃபேக்ட்ரி, ஹெஸ்போல்லானுடைய ட்ரோன் ஃபேக்ட்ரி இருந்ததற்காக நாங்கள் இந்த தாக்குதலை நிகழ்த்தினோம் என்று இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. இந்த தாக்குதல் நிகழ்த்தும் போதே லெபனானுடைய பிரசிடெண்ட் வந்து அவுன் அவர்கள் வந்து வீடியோ காலில் பேசிகிட்டு இருக்கிறாரு. யாருக்கிட்டன்னா அந்த வார்னிங் கொடுத்த கொஞ்ச நேரத்தில் யார் இப்போ உலகத்தின் அடுத்த இரண்டாவது இரட்சகராக எந்த ஒரு நாட்டில் பிரச்சனை இருந்தாலும் ஓடி போயிட்டு தலையிடுறது யாருங்க? தனது முதல் கண்டனத்தையும் தனது முதல் ஆர்வ ஆதரவு குரலையும் அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையில் தான் மட்டும்தான் சிறந்த தலைவராக திகழ்கிறவர் யார்? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களுக்கு கால் பண்ணிட்டார். தலைவா பாரு தலைவா, நீங்களே பாருங்கள், கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் இந்த அளவுக்கு தாக்கல் நடத்துகிறாங்க. நாங்கள் காலையில் தெளிவாக சொல்லிட்டோம், அந்த நபாட்டியான்ற பகுதியில் தாக்கல் நடத்துனது யா வேறு யாரோ ஒரு குரூப்பு, மொத்தம் எங்கள் நாட்டுக்குள்ளே ஒரு ஏழு எட்டு குரூப் இருக்குது. அவங்க ஹெஸ்புல்லா ஏற்கனவே சத்தியப்பிரமாணம் எடுத்தே சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து இந்த வேலையில் ஈடுபட மாட்டோம், நாங்கள் அமைதி ஒப்பந்தம் ஈடுபட்டால் ஈடுபட்டது தான், இன்னும் நாங்கள் எத்தனை வருஷம்னாலும் இருக்க தயாராக இருக்கிறோம் லெபனான் அரசாங்கத்துக்காகன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி, திரும்பி திரும்பி யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டி இந்த பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க பேசும்போது இன்னொரு விஷயம் நடந்ததுங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு கட்டிடத்தை தாக்கல் நடத்திட்டு தரமட்டம் ஆயிடுச்சு. ஒரு கால் மணி நேரம் கேப்பு கூட மறுபடியும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டிடமும் தரமட்டமாக்குறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு லார்ஜ் ஏரியா அங்கே ஃபுல்லாக குடியிருப்பு பகுதிகள் அப்படின்றாங்க. அதனால் இந்த தாக்குதலையும் அதையும் கம்பேர் பண்ணி அவங்க ஹெஸ்புல்லா மீது குற்றச்சாட்டு சுமத்துவது என்பது சரியல்ல. நாங்கள் வந்ததுக்கப்புறம் வந்து ஹெஸ்புல்லா குட் பாய்ஸாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப குட் பாய்ஸாக இருக்காங்க. அதுவும் அவங்க இப்போல்லாம் எதுவுமே இல்லை, நாங்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்குறாங்க. என்ன நாங்கள் தாக்கல் நடத்தாதீங்கன்னா நடத்துகிறாங்க. அவங்களுக்கு ஆதரவாக தான் இப்போ சிரியாவில் கூட பார்த்தோம் அப்படின்னா ஜுலானி அரசாங்கம் அந்த எல்லை பகுதியில் ஹெஸ்புல்லா மீது தாக்கல் நடத்தும் போது ஓடி போயிட்டு அங்கே பதில் நட்டா அட்டாக் நடத்துது ஹெஸ்புல்லாவை தாண்டி இங்கே லெபனானுடைய இராணுவம் போயிட்டு ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ அந்தளவுக்கு குட் பாய்ஸாக இருக்காங்க. எங்ககிட்ட எல்லாமே பேசும்போது இஸ்ரேல் வந்து தவறாக குற்றச்சாட்டு சுமத்துறாங்க அப்படின்னு தலைவர்கிட்ட சொல்ல, அப்போ பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்கள் கொஞ்சம் வெகுண்டு எழுந்துட்டார். இப்போ இஸ்ரேல்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, இப்போ உங்களுடைய குற்றச்சாட்டு அந்த இடத்துல ட்ரோன் ஃபேக்ட்ரி இருக்குன்றீங்க, எங்களுக்கு ப்ரூஃபை காட்டுங்க, எங்களுக்கு ப்ரூஃபை காட்டுங்க, அந்த ட்ரோன் ஃபேக்ட்ரி இருக்கக்கூடிய இடங்களையோ புகைப்படம் ஏதாவது ஒன்று காட்டுங்க.
குடியிருப்பு பகுதிகளை நீங்கள் பாட்டு தாக்கல் நடத்திட்டு எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல் இஸ்ரேல் பண்ணுறது not good, கொஞ்சம் கூட சரியில்லை. இது தனது கடுமையாக சாதாரண கண்டனம் இல்லை, மிகப்பெரிய கண்டனம், கண்ணை குத்துற அளவுக்கான கண்டனத்தை வந்து இஸ்ரேலுக்கு தெரிவிச்சிருக்கிறார். கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறார் இவர் மேக்ரன் அவர்கள். அவர் மட்டும் இல்லை, அந்த கான்ஃபரன்ஸ் காலில் கிரீக்கினுடைய பிரைம் மினிஸ்டர் ஓடி வந்துட்டார். எங்கள் லெபனானுடைய தலைநகர் பெய்ரூட்டில் தாக்கல் நடத்தப்பட்டது. ஏன்னா நவம்பர் இருபத்தி ஏழில் நடந்ததுங்க கடைசியாக. நவம்பர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் டிசம்பர் முடிஞ்சது, ஜனவரி வந்துருச்சு, பிப்ரவரி முடிஞ்சிருச்சு, இப்போ மார்ச் எண்டு வரப்போகுது. எத்தனை மாதம் ரொம்ப அமைதியாக இருந்த இடத்துல திடீர்னு இப்படி ஒரு தாக்குதல், இது நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு அவங்க அடுத்தடுத்து சொல்ல, இப்போ லெபனானுடைய பிரைம் மினிஸ்டர் நவாஃப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, உலக நாடுகள் எங்களுக்கு தலையிட வேண்டும், இஸ்ரேலுக்கான அழுத்தங்களை கொடுக்க வேண்டும், தான் தோன்றித்தனமாக கண்மூடித்தனமாக நினைத்ததை நினைத்த நேரத்திலெல்லாம் தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஒரு இருபது முப்பது நாளாக பார்த்தோம் அப்படின்னா பெரிய தாக்குதலுங்க. அதாவது இது நம்ம எப்படி சொல்லலாம்னா, லெபனான் மீது யுத்தம் இருக்கும்போது எந்த அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்தினார்களோ போர் நிறுத்தத்தையும் மீறி தாக்கல் தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்போ இவ்வளோ குற்றச்சாட்டுக்கு அப்புறம் இஸ்ரேல் தரப்புல மறுபடியும் என்ன சொல்கிறாங்கன்னா, கேட்ஸ் அவர்களும் சரி, இந்த பக்கம் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களும் சரி, எங்களுக்கு த்ரெட் இருக்கிற ஒரு சின்ன அச்சுறுத்தல் இருந்தால் கூட நாங்கள் எந்த நாடு இருந்தாலும் பார்க்க மாட்டோம், அனைத்து நாடுகள் மீதும் நாங்கள் தாக்கல் நடத்துவோம். காரணம் என்னவென்றால் எங்கள் மக்களோட சேஃப்டி தான் எங்களுக்கு முக்கியம். அதன்படி அது அடிப்படையில் அங்கே ஹெஸ்புல்லா இருந்தது உறுதி செய்யப்பட்டதுனால நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம், இனியும் தாக்கல் தொடரும் சொல்லிட்டு மறுபடியும் சதன் லெபனான் பகுதியில் ஒரு ஒரு மூணு தாக்கல் நிகழ்த்துறாங்க. மறுபடியும் ஒரு மூணு தாக்குதல். ஒட்டுமொத்தமாக இது எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம காலையில் சொன்ன மாதிரி தான் இவங்க சதன் லெபனான் மீது எல்லா பகுதியுமே வந்து பெரிய டார்கெட் வைக்கிறாங்க. இப்போ தான் அமெரிக்கா ஓடி வராங்க. அமெரிக்கா ஓடி வந்து இஸ்ரேல் வேண்டாம், பெய்ரூட் மீதெல்லாம் தாக்கம் நடத்தாதீங்க, முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீதெல்லாம் தாக்கம் நடத்தாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் தொடர்ந்து இந்த வாரம் வந்து பெருசாக எஸ்கலேட் பண்ணுறீங்க, காசாவுக்குள் நடத்துகிறீங்கன்னா அது வேறு, பட் நீங்கள் லெபனான் சிரியாவுக்குள் நடத்துறலாம் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக போகலாம், கூல் டவுன் கூல் டவுன், கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அதாவது நான் சொல்கிறது பாருங்கள், முன்ன பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களுக்கான கண்டனம் எவ்வளோ எவ்வளோ க இதாக சொன்னேன் நான், கண்ணு குத்துற அளவு கண்டனம். ஆனால் அமெரிக்காவுடைய கண்டனம் இஸ்ரேலுக்கு எப்படின்னா, இஸ்ரேல் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க இஸ்ரேல், ஏன் பண்ணுறீங்க, அந்த வித்தியாசம் புரியுதுங்களா? அந்த மாதிரி இஸ்ரேல்கிட்டான கண்டனம் தான் இது, வந்து எதிர்ப்பு தான், வேண்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்பாக சொல்கிறாங்க, அன்பா ஏன் இப்படி பண்ணுறீங்க, கொஞ்சம் அமைதியாக போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அதை தாண்டி காலையில் அங்கே ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தினாங்கல்ல, ஒரு நாற்பது ஸ்ட்ரைக். ஆனால் எந்த யாருமே சொல்லலை, இது வந்து யூகேவும் இணைந்து தான் அந்த தாக்கல் நடத்துகிறாங்க. குறிப்பாக யூகே வந்து K C R Voyager double Z three three two அங்கே மேலே சைப்ரஸிலிருந்து வந்து இந்த தாக்கல் நிகழ்த்திட்டு மறுபடியும் அவங்க போய் சேர்ந்துருக்காங்க. அப்போ யூகேவும் அட்டாச்சாக தான் இருக்கிறாங்க. ஆனால் வெளி உலகத்துக்கு யூகேவும் அமெரிக்காவும் பெரிய எதிரிகள் தான் இல்லையா? ஆனால் அந்த தாக்குதலும் வரும்போது அவங்க ஒருங்கிணைந்த நண்பர்களாக தான் இருக்காங்க. ஸோ எமினி ஹவுதிகள் இன்னும் ஃபுல் ரிசல்ட் கொடுக்கல, என்ன மாதிரியான தாக்குதல், எவ்வளோ பேர் இருந்தாங்கன்ற மாதிரி சொல் இன்னும் ஃபுல்லாக சொல்லல. ஆனால் ஒரு கேன்சர் சென்டர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நாளை தகவல் கிடைச்சிது அப்படின்னா முழுமையாக சொல்லிட்டு சொல்ல போகிறோம் உங்களுக்கு. அப்படியே நம்ம சிரியா பகுதியில் போனோம் அப்படின்னா, ஏற்கனவே பால்மியாரா பகுதியில் ஒதுக்கப்பட்ட, அதாவது துருக்கிக்காக ஒதுக்கப்பட்ட பேஸே பெரிய பிரச்சனை, இஸ்ரேல் போய்ட்டு தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ சுட சுட வந்த செய்தி, குறிப்பாக நான்கு நாடுகளோட கூட்டத்தில் லெபனான், ஈராக், சிரியா, துருக்கி, இன்னும் மீதி பாலஸ்தீன், இவங்கெல்லாம் இணைந்த ஒரு கூட்டம் ஒன்று போட்டிருந்தாங்க இல்லையா? நான் சொன்னேன் இல்லையா ஆர்கே சேனலில். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த வரைபடத்தை பாருங்களேன். அதாவது பால்மியாரா பகுதி இருக்கு இல்லையா, ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் டியாஸ் ஏர்பேஸ் இருக்கு இல்லையா, இந்த டியாஸ் ஏர்பேஸையும் துருக்கிக்கு கொடுக்குறாங்க. அதுக்கான அக்ரிமெண்ட்டும் ஓகே பண்ணிட்டாங்க. அப்போ மேலே பார்த்தோம் அப்படின்னா துருக்கியினுடைய எல்லை பகுதியில் அலிப்போவுக்கு மேலே ஒரு மிலிட்டரி ஏர்ஃபீல்டு இருக்கு இல்லையா, மினிக் ஏர்ஃபீல்டு, இந்த இடத்தையும் துருக்கிக்கு கொடுக்குறாங்க. இந்த மூன்று ஃபீல்டை வந்து கொடுக்குறாங்க. ஏற்கனவே அந்த பால்மியாரா பகுதியில் இரண்டு தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. இப்போ டியாஸ் ஏர்பேஸ் இனி என்ன நடக்க போதோ தெரியல. இதில் நான் உங்களுக்கு அடுத்த பிளானிங்கும் சொல்லிடுறேன். இந்த மூன்று ஏர்பேஸ்லேயும் துருக்கி சொன்ன டைலாக் என்னென்னா, எஃப் சிக்ஸ்டீனும் எஃப் தேர்ட்டி ஃபைவும் கொண்டு நிறுத்துறது தான் நம்மளோட பிரதான திட்டமே. போய் பேசிட்டு வந்துட்டார் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆக்கன் ஃபிடன் அவர்கள் பேசிட்டு வந்துட்டார். பெரிய அண்ணன் எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட் இருக்குது. நம்மளுக்கு கூடிய விரைவில் விமானங்கள் கிடைத்து விடும்ன்ற மாதிரியான சொல்லியிருக்கிறார். பட் அது எந்த அளவுக்கு அது நகர்ந்தது பாசிட்டிவாக கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. கடந்த பதினஞ்சு வருடங்களாக இந்த டைலாக் சொல்லிட்டு தான் இருக்காங்க, அவங்கக்கிட்ட விமானம் வருது வருதுன்ட்டு. ஆனால் இஸ்ரேல் அந்த அளவுக்கு கேப் விட்டு, ஐ மீன் கேப் அப்படின்னா வாங்க வைப்பதற்கான கேப்லாம் கொடுப்பாங்களா எனக்கு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம நேராக உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைன் செய்தி போகிறதுக்கு முன்பு எனக்கு இரண்டு பேர் இரண்டு நபர்களை நான் தேடி கண்டுபிடிக்கலான் இருக்கேன். ஒன்று வந்து யூகே இன்டெலிஜென்ட்டு, இன்னொன்று வந்து உக்ரைன். ஏன்னா இவங்க தான் சொன்னாங்க, அதாவது ரஷ்யா தரப்பில் ஏழுலேருந்து எட்டு லட்சம் பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க, எட்டு ஒம்பது லட்சம் பக்கமே இறந்து போயிட்டாங்க. ஆனால் உக்ரைன் தரப்பில் ஒரு லட்சம் கூட கிடையாது, அதை விட கம்மி தான் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பாருங்கள், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன்.
இன்று வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இறந்த உடல்களை பரிமாறிக்கிறாங்க. யார்? ரஷ்யாவும் உக்ரைனும் இறந்த உடல்களை பரிமாறிக்கிறாங்க. இந்த குருக்ஸ் ரீஜியன் மற்ற ரீஜியன்லாம் ரஷ்யாவிலிருந்து தொள்ளாயிரத்தி ஒம்பது பாடி, ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஆயிரம் பாடிகள்னு சொல்கிறாங்க. இறந்து போன உடல்களை, அதாவது உக்ரைனுடைய ஹீரோஸ், உக்ரைனுடைய வீரர்களை இறந்ததாக இவங்க திருப்பி அனுப்புகிறாங்க. பதிலுக்கு உக்ரைன் எவ்வளோ திருப்பி அனுப்புகிறாங்கன்னா நாற்பத்தி மூணு பேர் அனுப்புகிறாங்க. அதாவது ரஷ்ய வீரர்கள் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்புகிறாங்க. எனக்கு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க தினந்தோறும் நாங்கள் அடிக்கிற அடியில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் பேர் இறந்து போயிட்டுருக்காங்க, பிரித்து மேய்ஞ்சிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்கள் ஆயிரம் டெட் பாடி பக்கம் வாங்கிட்டு நீங்கள் நாற்பத்தி மூணு தான் திருப்பி கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ அவ்வளோதான் இருக்குன்றாங்க. அப்போ நீங்கள் வெட்ட வெளிச்சமாக தெரியல, எவ்வளோ பொய் செய்தியை சொல்லி பெருசாக அங்கே ஒம்பது லட்சம் மாதிரியும் இங்கே ஏதோ வெறும் நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரத்துக்குள்ளே தான் நாங்கள் இறந்தாங்கன்றதை வந்து இது பெரிய எக்ஸாம்பிளாக தெரியுது. இந்த யூகே இன்டெலிஜென்ட்டை தேடி கண்டுபிடிக்கணும். வாங்க பாஸ் வாங்க, நீங்கள் தான் ரொம்ப அதிகமாக சொல்லிட்டுருக்கீங்க, இதுக்கான விளக்கங்களை கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. அது எப்படி அடி வாங்கின கைப்பிள்ளைக்கே இந்த அடினா அடி கொடுத்தவன் உயிரோடு இருப்பானான்ற கதையால் இருக்குது இந்த தகவல். சரி, அதை விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜெர்மனி வந்து ஜெர்மனின்ற பாருங்க, ரஷ்யா உலகிலே வாங்கும் திறன் அதிகமாக உள்ள பொருளாதார ரீதியாக வாங்கும் திறனாக நாங்கள் நாலாவது இடத்துக்கு வந்துட்டோம். ஜெர்மனி யூகே வந்து எங்களுக்கு பொருளாதார தடை போடுறன்ற பேரில் ஒன்பதாவது பிளேஸ் பத்தாவது பிளேஸுக்கு போயிட்டாங்க வாங்கும் திறனில். இது எல்லாமே அவங்க போகிற பொருளாதாரம் தான். நான் ஐரோப்பாவுக்கு நான் இப்போ கூட இணைந்து செயல்பட தயாராக இருக்கேன், ஆனால் ஃபூலிஷ் பண்ண விரும்பக்கூடாது. நான் எந்த எல்லா நாடுகிட்டையும் நான் அமைதியை விரும்ப தயாராக இருக்கேன், ஆனால் தொடர்ந்து ஐரோப்பா பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, அவர்களே உணர்ந்து திரும்பி வருவார்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இன்று தென்கொரியானுடைய கம்பெனி, குறிப்பாக எல்ஜி, ஹூண்டாய், சாம்சங், அப்புறம் வந்து ஹெச்டி ஹூண்டாய், இவங்க எல்லாமே மறுபடியும் ரஷ்யாவில் நாங்கள் நிலைநிறுத்த போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பிளான்ட் எல்லாமே ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, அரசுடைமையாக்கப்பட்டு விற்றுட்டாங்க. அதாவது ஃபேக்ட்ரியை சேல்ஸ் பண்ணிட்டாங்க, சோல்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க அடுத்தடுத்து பொருளாதார தடையெல்லாம் போட்டு இவங்க திடீர்னு வெளியேறினதுனால அங்கே வேலை வாய்ப்புகள் இழந்து அங்கே நிறைய கஷ்டம் நிறைய இருந்ததுனால அவங்க இழப்பீடு கேட்டு கொடுக்கல. அதனால் சொத்துக்கெல்லாம் விற்றுட்டாங்க. இப்போ அதனால் இவங்க என்னென்னா அதுக்கான தொகையை கூட நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், ஆனால் மறுபடியும் நாங்கள் உள்ளே வரோம், எங்களை கொஞ்சம் அலோவ் பண்ணுங்கன்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. நாங்கள் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நேற்று இரவு உக்ரைன் உக்ரைன் மீது தொடர்ந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் லார்ஜ் எனர்ஜி கம்பெனி மீது ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆனால் நாஃப்டோ கேஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி மீது ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மறுபடியும் அமெரிக்கா இந்த குழந்தை கடத்தலை தடுப்பதற்காக இன்வெஸ்டிகேஷன் ப்ளஸ் மீதி எல்லாத்துக்கும் நாங்கள் ஃபண்டிங் கொடுத்து தொடங்க போகிறோம்னு சொல்கிறாங்க. பட் இது எத்தனை பர்சன்ட் வட்டின்னு தெரில. இவங்க சந்தோஷமாக சொல்கிறாங்க உக்ரைன் தரப்பில். இதுக்கப்புறம் அமெரிக்கா ஃப்ரீ ஃபண்டெல்லாம் கிடையாது, வட்டி தான். அதை நாலு பர்சன்ட் வட்டி கொடுங்க அப்படின்னாவே நம்ம புரிஞ்சுக்கலாம், ரைட்டு, மனுஷன் கந்த வட்டி கந்தசாமியோட பெரிய ஆள் ஆகிட்டாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம இப்போ ஐரோப்பா நாடுகள் வந்து இதுக்கு முன்பு வந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் தான் கொஞ்சம் உணவுகளை சேமித்து வைக்கணும்னு சொன்னாங்க. இப்போல்லாம் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி ஃப்ரெஷ் தகவல் வந்திருக்கு. குறிப்பாக உரசல்லா வேண்டர்லையான் தீப்பொறி திரும்பத்தோட தங்கச்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கான உணவுகளை ஃபுட்டு, வாட்டர், மீதி மெடிசன் மீதி எல்லாத்தையும் எப்போவுமே தயாராக இருங்க, ஏன்னா நம்ம எப்போனாலும் யுத்தத்துக்கு செல்ல தயாராக இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் டெரிபிளாக தான் இருக்கும் வார்த்தை. இது விளையாட்டு செய்திகளாக கடந்து செல்றாதுங்க, சீரியஸான செய்தின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. ஒரு செய்தியோடு முடிக்கலாம் நம்ம. லிதுவேனியாவில் இது என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, நம்மளாம் அந்த பாதாள சாக்கடையெல்லாம் மேலே மூடி மூடுவாங்கள்ல, அந்த இரும்பு இதில் மூடுவாங்கல்ல மூடி, அது மேலே வந்து அது ஃபஸ்ட்டு லிதுவேனியா அமெரிக்கா கிட்ட தான் வாங்கியிருக்கு, அமெரிக்கான்ற பாருங்க, ரஷ்யா கிட்ட தான் வாங்கியிருக்காங்க. அதில் வந்து யூஎஸ்எஸ்ஆர்னு இருந்தது. இப்போ அதுக்காகவே ஒரு ஆளை தயார் பண்ணி, எங்கே பாருப்பா எங்கெங்கே இது மாதிரி ச பாதாள சாக்கடை இருக்கோ அதுக்கு மேலே மூடிக்கிறதுலாம் முதல்ல அந்த இதை எடுத்து யூஎஸ்எஸ்ஆரை போய் அழிப்பா போப்பா, அதுதான் வேலைன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி அடுத்த இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே இவங்க நிலைமை மாதிரி இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் வாப்பா அழிச்சதெல்லாம் வந்து வெல்டிங் வைப்பான்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. சரி பார்க்கலாம். லிதுவேனியா இருந்தாலும் பழைய திட்டங்களே தீட்டியிருக்காங்க. அதாவது ட்ரம்ப் அவர்கள் வந்து ட்ரம்ப்போட நியூஸு, இவரே வரியை விதிப்பார், பதிலுக்கு மற்ற நாடுகள் வரி விதிப்பாங்க. ஆனால் ஆட்டோ மேக்கர்ஸ் வந்து அந்த வரி விதித்தா கூட நீங்கள் மக்களை பாதிக்காத அளவுக்கு சேல்ஸ் பண்ணணும், இல்லைன்னா நான் உங்கள் மீது நடவடிக்கை எடுத்துருவேன் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்தா அந்த ஆட்டோ மேக்கர்ஸ்லாம் என்ன நினைப்பாங்க, யார் இந்த ஆள் எங்கே வர்றாரு நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? இன்றைக்கி வால் ஸ்ட்ரீட் சேனல் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருந்தாங்க ட்ரம்ப் அவர்கள். என்ன நினச்சிட்டு இருக்கிறாரு, இவர் பாட்டு வரியை விதிக்கிறாரு, மறுபடியும் வரி விதித்தா மக்களை தான் பாதிக்கின்றது, ஆனால் கம்பெனியை நான் வந்து நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்கிறதெல்லாம் ட்ரம்ப்புக்கு ஏதோ ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. நேற்று நெதர்லாண்டில் ஆம்ஸ்டர்டாம்ல ஒரு திடீர்னு ஒரு மர்ம நபர் என்ன பண்ணிட்டாரு, கத்தி எடுத்து போகிறவங்க வரவங்கலாம் வந்து குத்திருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு அவரை பிடிச்சி கைது பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அந்த மர்ம நபர் யார், தீவிரவாத தாக்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அஞ்சு பேர் வந்து ஹெவியாக இன்ஜூர்டாக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெதர்லாண்டில் இந்த மாதிரி சம்பவம் ரொம்ப ரேரு, ரொம்ப அமைதியான ஏரியா நெதர்லாந்து, குறிப்பாக ஆம்ஸ்டர்டாம்லாம். பட் அங்கே இந்த ஒரு நிகழ்வு வந்து பெரிய ஒரு பதற்றமாக பார்க்குறாங்க. என்னென்னா அகதிகள் இது மாதிரி உள்ளே வந்ததாக இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக நான் துருக்கியில் ஒரு வீடியோ பதிவு வைரலாக இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து பிக்காச்சு. என்ன பிக்காச்சுவோட அந்த போராட்டம் துருக்கியில் தொடர்ந்து போராட்டம் நடக்கிறாங்க இல்லையா, அதாவது எர்டோகன் அவர்களுக்கு எதிராக அந்த போராட்டத்தில் இந்த பொம்மை உருவத்தில் இருந்தது தான் மிகப்பெரிய ஃபேமஸ். வேர்ல்டு லெவலில் ட்ரெண்ட் ஆகிருக்கு இந்த பிக்காச்சு இந்த பொம்மை தான். எல்லாரும் போய் போய் இந்த ப்ரோட்டஸ்ட்டில் போய் அவர்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப குறியாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப வைரலாக இருந்தது. அதுக்காக உங்ககிட்ட இந்த வீடியோவை நான் காட்ட விரும்புகிறேன் நான். ஸோ தொடர்ந்து துருக்கியில் போராட்டம் நடந்துட்டு தாங்க இருக்குது. போராட்டம் குறையவே இல்லை, கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம் அவங்களும் ஒடுக்குவதற்கான அனைத்து முயற்சிகளும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எதிர்கட்சியினுடைய தலைவர் இமாம் மேகல் அவர்கள் இன்னும் சிறையில் தான் இருக்கிறார். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.